ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 38 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் ஒரு சிங்கிள் ப்ளவுஸ் ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் புரியக்கூடிய அளவுக்கு ரொம்ப யதார்த்தமாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். குறிப்பாக இப்போ புதுசாக தச்சு பழகுறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு புரியக்கூடிய அளவுக்கு எவ்வளோ எளிமையாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவ்வளோ எளிமையாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நான் பொதுவாக சொல்கிற ஒரு விஷயந்தான், எல்லாருக்கும் ஏதாவது ஒரு தகவல் சொல்லணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் குறிப்பாக அது என்னோடய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை தான் உங்களுக்கு வந்து ஒரு தகவலாகவே சொல்கிறேன். ஒரு மோட்டிவேஷனாக உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து என்னோடய லைஃப்பில் நடந்த விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பொதுவாக மற்ற இடத்துல எங்கேயாவது நடக்கிற விஷயமோ இல்லை யாராவது என்கிட்ட சொல்கிற விஷயங்களோ அந்த மாதிரி விஷயங்களை நான் சொல்கிறதில்ல. என்னோடய வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள், நஷ்டம், அவமானம், துன்பம், துக்கம், ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், இந்த மாதிரி நிறைய நான் கடந்து வந்திருக்கேன். கடந்து வந்திருக்கேன்னு சொல்கிறத விட அதிலே தான் வாழ்ந்து வந்திருக்கிறேன். ஏன்னா சுற்றி சுற்றி அப்படிப்பட்ட ஆட்கள் தான் நிறையா இருக்கிறாங்கங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டாலும் என்னால் அதை வந்து வெறுக்காமல் அப்படியே கடந்து வந்துக்கிட்டே இருந்திருக்கேன். இவங்க இப்படித்தான், இவங்க இப்படித்தான், இவங்க இப்படித்தான், இவங்கள மாற்ற முடியாது அப்படின்னு நான் அவங்கள புரிஞ்சுக்கிட்டு நான் என்னோட வழியில் நான் போய்கிட்டே இருந்திருக்கேன். அப்போ எனக்கு அது வந்து பெருசாகவே தெரியல. அவங்களோட நின்று நின்று போராடிக்கிட்டு அவங்கள்ட்ட சண்டை போட்டுட்டு என்னை ஏன் இப்படி பேசுனேன், என்னை எப்படி இதுக்கு தாக்கணும், என்னை எப்படி அவமானப்படுத்தலாம், நீ என்னை இப்படி நஷ்டப்படுத்திட்ட, நீ என்னை காயப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போராடுறதெல்லாம் விட்டுட்டு நான் என்ன நினைக்கிறேனோ, நான் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறேனோ, எதை நோக்கி பயணிக்கிறேனோ அதில் மட்டும் கவனத்தை வச்சு போயிட்டே இருக்கிறனால அவங்களுக்குலாம் பெரிய இழப்பாயிருது. அதாவது அவங்க சோர்ந்து போயிட்டாங்க, நான் தான் சோர்ந்து போகணும். அதாவது இவ்வளோ டார்ச்சர் கொடுத்தும் நான் வந்து சோர்வடையாமல் இருக்கிறேன்றதுக்கு காரணம் என்னோட இலக்கு வந்து உண்மையாகவும் நேர்மையான ஒரு விஷயம். அதாவது 1 கோடி டெய்லர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது என்னோட இலக்கு. அதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிற எனக்கு உங்களோட சப்போர்ட்டு கண்டிப்பான முறையில் தேவைங்கிறத மட்டும்தான் மைண்டில் வச்சுருக்கேனே தவிர, இடையில இந்த மாதிரி நச்சுக்கள், அதாவது நச்சுக்கள்னால் புறம் பேசும் மனிதர்கள், நம்மளை வந்து இழிவுபடுத்துகிறவங்க, அவமானப்படுத்துகிறவங்க, நஷ்டப்படுத்துறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக இருந்திருப்பாங்க, யாரோட லைஃப்லையும் இல்லாமல் இருக்க மாட்டாங்க, எல்லாரோட லைஃப்லையும் இருப்பாங்க. நாம் அதை கடந்து போகிறது தான் நம்மளோட லைஃப்பை எந்த அளவுக்கு வந்து ரிஸ்க் எடுத்து சாதிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே பார்க்க முடியும். சும்மா சாதாரணமாக போய் ஜெயிச்சிட்டோம்னா அதில் என்ன இருக்குது? 2 பேர் ஓடினாங்க ரன்னிங்கில், நான் கப்பு வாங்கிட்டேன்னு சொல்லி ஒருத்தர் வாங்குறதுல எந்த ஒரு பெருமையும் கிடையாது. பல பேர் போவாங்க, அதில் சூழ்ச்சிகளும் இருக்கும், நிறைய பிரச்சனைகளும் இருக்கும். நம்மளோட எனர்ஜியை எந்த அளவுக்கு அதிகமாக கொண்டு போய் நம்ம முன்னுக்கு வர்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த வெற்றியை தீர்மானிப்பாங்க. அதில் தான் ஒரு சந்தோஷம் இருக்குது. சும்மா நம்ம மட்டும் 2 ஆள் ஒரு ரன்னிங் போயிட்டு ஒரு ஆள் ஜெயிச்சிட்டோம்னா அதில் எந்த ஒரு சுவாரஸ்யமும் கிடையாது, எந்த ஒரு சந்தோஷமும் கிடையாது இல்லையா? ஒரு த்ரில்லிங் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த த்ரில்லிங்கை கூட நம்ம மற்றவங்க யாரையும் நம்ம காயப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது.
நம்ம நேர்மையாகவும் நம்மளோட உழைப்பை முழுமையாக நம்பி எந்த அளவுக்கு ஜெயிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஜெயித்தோம்னா நம்மளை உதாசீனப்படுத்துனவங்களோ இல்லை நம்மளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறவங்களோ செருப்படி கொடுத்த மாதிரி இருக்கும். இது நான் பல டைம் உங்களுக்கு சொல்கிற விஷயந்தான். அதனால தான் என்னோடய லைஃப்பில் நடக்கிற விஷயங்களை மட்டும் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஏன்னா அதுதான் எனக்கு ஒரு உணர்வு பூர்வமாக உங்ககிட்ட சொல்ல முடியுது. வெளி தோட்டத்தில் நடக்கிற பிரச்சனைகள் நம்ம பார்க்குறோம். ஆனால் என்னோடய லைஃப்பில் நடக்கிற விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லும்போது தான் உணர்வு பூர்வமாக உங்கள்கிட்ட கொண்டு போய் என்னால் சேர்க்க முடியுது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இப்போ நான் கடந்து வந்திருக்கேன், அதை இப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரி மனிதர்கள் இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய நம்மளை சுற்றி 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 பார்த்தீங்கன்னா நிறையா நம்பிக்கை துரோகமும் ஏமாற்றமும் அதிகமாக கடந்து செல்ல காலம்தான் இது. ஒரு காலகட்டத்தில் நம்பிக்கைன்னா இவங்க தான் நம்பிக்கைக்குரியவங்க, இவங்க ஒரு வார்த்தை சொன்னால் அவங்க கட்டுப்படுவாங்க, இவங்களை நம்பி இதை செய்யலாம், இவங்களை நம்பி இதை ஒப்படைக்கலாம், இவங்க நம்மளை காப்பாற்றுவாங்க, இவங்களை நம்ம புறம் பேச மாட்டாங்க அப்படின்ற ஒரு காலகட்டம்லாம் முடிஞ்சு போச்சு. இது வந்து ஏதோ கலிகாலம்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி கலிகாலம் கூட கிடையாது, இதுக்கு வேற பேர் ஏதாவது வைக்கலாம். ரொம்ப மோசமான ஒரு காலம். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் நம்பிக்கை துரோகமும் ஏமாற்றமும் அதிகமாக நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை கடக்கிறது ரொம்ப பெரிய ரிஸ்க்கு தான். ரிஸ்க்காக இருந்தாலும் அதை கடந்து போகிறதுக்கு பழகிக்கோங்க. ஏன்னா அது ஒரு சவாலாகவே எடுத்துக்கோங்களேன். இந்த மாதிரி நச்சுத்தன்மையான மக்கள்னு அவங்களுக்கு பேரே கிடையாது, அது ஒரு ஜந்துக்களா என்னமா சொல்லுவாங்க. அதாவது கெட்ட வார்த்தைகள் நிறைய சொல்லலாம். நம்ம நாகரிகமாக பேசணும். இந்த சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க நாகரிகமாக பேசுறதுனால தவறான வார்த்தைகள் பயன்படுத்தாமல் அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்கணும் இல்லையா? இந்த மாதிரி விஷப்பூச்சிகள், விஷ ஜண்டுகள், அதாவது என்னமா சொல்லிக்கிற வேண்டியதான் சொல்லி இந்த மாதிரி நச்சுத்தன்மையான மனிதர்களை கடந்து போகிறது ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு ஜெயிச்சு காட்டுங்க, சரியா? அதே மாதிரி பெண் குழந்தைகள் நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, எனக்கு 2 பெண் குழந்தைகள் வச்சுட்டு கஷ்டப்படுறேன், ஆனால் எனக்கு 3 பெண் குழந்தைகள் இருக்குது, அவங்கள எப்படி கரை சேர்க்க போகிறேன்னு தெரியல, இந்த மாதிரி சொல்கிறீங்க இல்லையா? அதை வந்து முதல்ல தவிர்த்துருங்க. அதாவது பெண் குழந்தை பெற்று நீங்கள் தான் சந்தோஷமாக இருக்கணும், ரொம்ப தில்லாக இருக்கணும். ஆம்பளை பையனை பெற்றவங்க சந்தோஷமாக இருக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. பெண் குழந்தைகளை பெற்றவங்க சந்தோஷமாக ரொம்ப தைரியமாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தைகளை நல்லா வளர்த்துக்கோங்க, அவங்கள நல்லா படிக்க வைங்க, குறிப்பாக நல்லா படிக்க வைங்க. அவங்களுக்கு நீங்கள் சொத்து சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. எந்த ஒரு பெரிய ஆடம்பரமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கறது எந்த ஒரு சந்தோஷமும் கிடையாது. பெண் குழந்தைகளை நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் ராணி மாதிரி பார்த்துக்கோங்க. குறிப்பு, நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் ராணி மாதிரி பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் அவங்களோட சந்தோஷங்களை முழுமையாக அனுபவிக்கிறதுக்கு முழுமையாக அவங்கள அதாவது நான் சொல்கிற விஷயம் எப்படின்னா, நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டு ராணி நம்ம வீட்டு பெண் குழந்தைகள் தான். அதுக்கப்புறம் வெளியில் போய் நம்ம கட்டி கொடுக்குற இடத்துல வந்து யாருமே விதிவிலக்கு கிடையாது. பெற்றவங்கள மாதிரி அவங்க பார்த்துக்குறவங்கிறதெல்லாம் நான் அறவே ஒத்துக்க மாட்டேன். அந்த அந்த இடத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அதுக்குன்னு ஒரு விதிவிலக்கு யாருன்னா இருக்காங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. உண்மையில் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இது வரைக்கும் நான் யாரையும் பார்க்கல, யாரும் அந்த மாதிரி மனிதர்களை நான் பார்க்கல. அதாவது ஒரு பெண்ணை வந்து நம்ம திருமணம் முடித்து கூட்டிகிட்டு வரோம், அப்போது ஒரு 18-20 வயசில் முடித்து கூட்டிகிட்டு வரோம்னா தன் பெற்றவங்களை விட்டுட்டு, தன் கூட பிறந்தவங்களை விட்டுட்டு, தன் சொந்த பந்தங்களை எல்லாரையும் விட்டுட்டு தன் கணவனை மட்டுமே நம்பி வர அந்த பெண்ணுக்காக அந்த கணவன் என்ன செய்கிறான் அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. ஆனால் கடைசி வரைக்கும் அது கேள்விக்குறியாக தான் இருக்குது நிறைய பேரோட வாழ்க்கையில். நீ மட்டும் என்னடா விதிவிலக்கான்னு கேட்காதீங்க. எல்லாருமே ஒரு காலகட்டம் வரைக்கும் அது புரியறதுக்கு காலதாமதம் ஆயிடுது இல்லையா? அதை தான் சொல்கிறேன். இன்னைக்கு கூட ராணி வர முடியல. ஏன்னா ராணிக்கு நிறைய வேலைகள் இருக்குது. என்னதான் இருந்தாலும் ராணி வீட்டில் இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். தன் அப்பா அம்மா கிட்டே இருக்கிற சந்தோஷம் ஒரு கணவன் வீட்டுக்கு வரும்போது வந்து சரிபாதி குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை பல பிரச்சனைகள், சுமைகள், அதாவது பொறுப்புகள் நிறைய சுமக்க வேண்டியது இருக்குது. எவ்வளோ சுமைகள் இருந்தாலும் அது சுகமாக எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களெல்லாம் நம்ம வந்து முழுமைப்படுத்தினா தான் அது நிறைவடையும். அது நிறைய பேர் வீட்டில் பார்க்கறதில்ல. நிறையா குடிகாரங்க, நிறைய பிரச்சனை உள்ளவங்க. ஒரு ஒரு தன் மனைவி கூட ஒரு நல்லா சந்தோஷமான நாள் வந்து ஒரு விசேஷமான நாள் கூட அவன் பக்கத்தில் இருக்கணும்னு நினைக்கிறது இல்லை. தான் போகணும், சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், இது எடுக்காது, அதுலலாம் ஒரு பெரிய சந்தோஷம் கிடையாது. ஒரு நல்ல நாள் அதுமா தன் மனைவி கூட இருந்து தன் மனைவி எங்கன்னா வெளியில் கூட்டிகிட்டு போய் அதில் ஒரு அரவணைப்பு. ஏன்னா அந்த சொந்த பந்தங்களெல்லாம் விட்டுட்டு உன்னைய தான் நம்பி வர்றாங்கிற ஒரு ஒரு என்ன சொல்ல, அந்த ஒரு விஷயம் கூட உனக்கு புரியாத பட்சத்துக்கு அப்புறம் எப்படி நீ உன்னோட மகளை நீ நல்லா வச்சிருக்க முடியும்? அது கேள்விக்குறி தானே. அப்போ அந்த இடத்துல கடைசி வரைக்கும் கேள்விக்குறியாக தான் இருக்கும். அப்போது தன் பிள்ளைகளை தன் வீட்டில் எந்த அளவுக்கு ராணி மாதிரி பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்திக்கலாம். அதே மாதிரி தன் அடுத்த வீட்டுக்கு போகும்போதும் நம்ம நிறைய பக்குவத்தை சொல்லி கொடுத்து இங்கே தான் இப்படி இருக்க முடியும், அந்த இடத்துல சில மாற்றங்கள் நடக்கும், அதெல்லாம் அனுசரிக்கணும், இப்படி தான் வாழணும், ஒரு கூட்டு குடும்பத்தில் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களும் நம்ம சொல்லி அனுப்பணும். ஏன்னா நம்ம ராணி மாதிரி வச்சுட்டு அங்கே போய் கஷ்டப்படுற போது அதையும் பார்த்து நம்ம தான் கஷ்டப்படணும். அப்போது நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுத்து பெண் குழந்தைகள் வளர்க்கணும். ஆண் பிள்ளைகளை அடித்து தான் வளர்க்கணும். அதெல்லாம் நான் சொல்ல வேண்டியதே கிடையாது. அடித்து தான் வளர்க்கணும். அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சொல்லல, அதாவது இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய சொல்லி கொடுத்து வளர்க்கணும். யாருமே சொல்லிக் கொடுக்கறதில்ல. என் பையன் என்னை காப்பாற்றுவான் அப்படின்ட்டு பார்த்தா அதுதான் தெருவில் நிற்கும். என் பிள்ளை என்னை காப்பாற்றுவான், என் பிள்ளை என்னை வளர்த்துக்குருவான், என் பிள்ளை கைவிட மாட்டான்னு சொல்கிற பெற்றோர்கள் தான் ரோட்டில் நிறைய நின்றுட்டு கிடக்கு. நான் நிறைய பார்த்துட்டே இருக்கேன். அதுக்குன்னு எல்லா பிள்ளைகளையும் சொல்லலை, 100க்கு 2 பேர் 3 பேர் நல்ல பிள்ளைகள் இருக்கிறாங்க. இருந்தாலும் எது எது ஹைலைட்டாக இருக்கோ அதானே வெளியில் தெரியும். அதனால் நான் சொல்கிறேன். இப்போ என்னோடய மனைவி கூட பார்த்தீங்கன்னா, ராணி இருக்குன்னா ராணிக்கு அவங்க அம்மா அப்பா கூட இருக்கணும்னு ஆசை. அப்பா இல்லைனாலும் அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவை கடைசி வரைக்கும் கூடயே வச்சுக்கணும்னு ஆசை. இன்றைக்கி வரைக்கும் என் கூட தான் வச்சுருக்கேன். எங்கள் அம்மா எப்படி வச்சுருக்கணும் அது மாதிரி என்னோடய அத்தையும் வச்சுருக்கேன். 2 பேருக்கும் எந்த ஒரு பாரபட்சமும் கிடையாது. ஒருத்தருக்கு சாக்லேட் வாங்கினா இன்னொருத்தருக்கு சாக்லேட் தான், ஒருத்தருக்கு சேலை எடுத்து கொடுத்தா இன்னொருத்தருக்கு சேலை. 2 பேரும் என்னோட அம்மா மாதிரி தான் பார்த்துருக்கேன். அப்போது ராணிக்கு அதில் ஒரு சந்தோஷம், என்னால் அந்த சந்தோஷத்தை முழுமையாக கடைசி வரைக்கும் கொடுக்க முடியும் அப்படிங்கிற இது மாதிரி விஷயங்கள் நம்மளால் அவங்க வீட்டில் இருந்த சந்தோஷத்தை முழுமையாக கொடுக்க முடியுதோ இல்லையோ, நம்மளால் என்ன சந்தோஷம் கொடுக்க முடியுமோ அதை முழுமையாக கொடுக்கணுங்கிறது தான் என்னோடய ஆசை. இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு தெரில, ஏதோ என் மனசில் உள்ள ஒரு விஷயத்த சொன்னேன். அதனால் பெண் குழந்தைகளை நல்லா படிக்க வைங்க. அவங்க படிக்க படிக்க தான் அவங்களோட வாழ்க்கை வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரும். அது மாதிரி ஏதாவது ஒரு கைத்தொழில் பழகிறதுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி கைத்தொழில்னு சொல்லும்போது டெய்லரிங் தான் மெயின். நிறைய விஷயங்கள் இருக்குது, இருந்தாலும் டெய்லரிங் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நம்ம ஒரு மன ஆறுதலுக்கும் இருக்கும், ஒரு ஏர்ன் பண்ணுற அதாவது சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு அடையாளமாகவும் இருக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலை காலகட்டத்தில் ஒரு சப்போர்ட் பண்ணணும், தனக்கு கணவருக்கு சப்போர்ட் பண்ணணும். நிறைய நல்ல கணவன்மார்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது தனக்கு எதுவுமே தெரியலையேன்னு முழிக்கக்கூடாதுல்ல. அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு தையல் தொழில் அவங்களுக்கு கை கொடுக்கும்போது அவங்களோட லைஃப் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் அப்படி சொன்னேன். அதே மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையும் கலங்கி நிற்காதீங்க. எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் பயப்படாதீங்க. யாராவது ஏதாவது அவமானப்படுத்திட்டாங்கன்னா தவறையும் அழுதுடாதீங்க. அழுங்க, தனியாக போய் அழுகலாம். நம்ம வாழ்க்கையில் கண்ணீர் சிந்தாத ஆள் யார் இருக்கா? சில பேர் வெளிப்படுத்துவாங்க, சில பேர் வெளிப்படுத்த மாட்டாங்க. சில பேர் சிரிப்பிலே வெளிப்படுத்துவாங்க. என்னைய மாதிரி சிரிப்பிலே சிரித்து சிரித்து தன்னோட வலிகளை வந்து வெளியேற்றுறவங்கள நானும் ஒருத்தன் இல்லையா? அது மாதிரி எவ்வளோ பிரச்சனை கஷ்டங்கள் இருந்தாலும் அதை பூரா தள்ளி போட்டுக்கிட்டே இருந்துட்டு நம்ம என்ன இலக்கை அடையணும் அப்படிங்கிறத முழுமையாக உள்வாங்கிக்கிட்டு அதில் சிந்தனை வச்சு போய்கிட்டே இருங்க. உண்மையிலே உங்களோட லைஃப் நல்லாயிருக்கும். இன்றைக்கி ரொம்ப நேரம் பேசிட்டேனோ, பரவாயில்ல, இருக்கட்டும். என்னால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஏன்னா நான் பேசுகிற ஒவ்வொரு விஷயங்களும் நிறைய பேருக்கு உண்மையிலே ஒரு மோட்டிவேஷனாக ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு எனக்கு என் உள் மனசு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் நான் சொல்கிறேன், திரும்பவும் நான் சொல்கிறேன், இந்த தையல் வகுப்பில் உங்களுக்கு தையல் சொல்லிக் கொடுக்குறதோடு சேர்த்து என்னோடய லைஃப்பில் உள்ள பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுற மூலிமா உங்களுக்கு ஒரு மன ஆறுதலும் ஒரு தைரியமும், இது மாதிரி பிரச்சனை நம்மளும் கடந்து போகணும், கடந்து வந்திருக்கோம், இனிமேல் வந்தாலும் கடந்து போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன நம்பிக்கை மனசுக்குள்ளே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஒரு உற்சாகம் கிடைக்கும். ஏன்னா நமக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை, நம்ம பக்கத்தில் யாருமே இல்லை, அப்பா அம்மா இல்லாமல் இருக்கும், தன் கணவர் விட்டுட்டு போயிட்டாரு, தன் கூட பிறந்தவங்க, நம்மளுக்கும் கூட பிறந்தவங்க யாருமே இல்லை, ஒரு ஏதோ ஒரு இழப்பு, ஏதோ ஒரு இழப்போ இல்லை ஏதோ ஒரு அந்த மாதிரி ஒரு உறவுகள் இல்லாமலோ நிறைய பேர் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த இடத்துல நம்ம அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் அவங்க மனசில் பதியும் போது ஒரு உற்சாகம் கிடைக்குது, சோர்ந்து போகாமல் உற்சாகம் கிடைக்காது. நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, ஒன்றா நீங்கள் பேசுறது உண்மையிலேயே நான் ஒரு ஆறுதலாக இருக்கேன், எங்கள் அண்ணன் பேசுன மாதிரி இருந்துச்சு, என்னோடய அப்பா பேசுன மாதிரி இருந்துச்சு, உண்மையிலேயே நான் ரொம்ப ஆறுதல் அடைஞ்சேன், ஒரு சோர்வு அடைஞ்சிருந்தேன், நீங்கள் சொன்ன வார்த்தையில கேட்டு சரி நம்மளுக்கும் ஒரு தைரியம் இருக்குது, நம்மளும் முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு கூட உள்வாங்கிக்கிட்டு சோர்ந்து உட்கார்ந்தேன்னா இப்போ எந்திரிச்சிட்டேன், ஒரு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு பூஸ்ட் மாதிரி தானே. அப்போ அது எனக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் எனர்ஜி தான். அப்போ ஆல்ரெடி நான் பேசக்கூடிய வார்த்தைகள் இன்னும் கொஞ்சம் பேசணும் தான் எனக்கு தோணுது. அது சில பேருக்கு கொஞ்சம் அறுவையாகவும் இருக்கலாம். ஏன்னா தொழில் சார்ந்த விஷயங்களை மட்டும் பார்க்கறது கூட வந்திருக்கலாம் நீங்கள். அப்போ அதை மட்டும் பாருங்கள். இல்லை ஒரு சில இந்த விஷயங்கள் உங்கள் உள்வாங்கி உங்களுக்கும் மனசில் நியாயம்தான் அப்படின்னு படுற விஷயங்களை மைண்டில் காதில் வாங்கி, மைண்டில் காதில் வாங்கி மனசில் எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு தேவையில்லாத பேச்சு எதுன்னு இருந்துச்சிங்கன்னா இதை தள்ளி விட்டுட்டு அந்த வார்த்தைகளை பூரா குப்பையில் போட்டுட்டு கிட்டு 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 நடந்து போயிட்டே இருங்க. அதாவது எங்கே நடந்து போகணுன்னா நம்ம டெய்லரிங் கிளாஸுக்கு நடந்து போயிட்டே இருக்கணும். அதில் டெய்லரிங்கில் இதில் ஸ்கிப் பண்ணுற மாதிரி டெய்லரிங் கிளாஸில் உள்ள விஷயங்களை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதில் நான் ஏதாவது ஒன்று ரெண்டு கூட குறைய பேசிகிட்டே இருந்தாலும் அதில் உள்ள விஷயங்கள் நுணுக்கங்கள் ஏதாவது இருக்கிறத மிஸ் பண்ணிடாதீங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் நான் பேச்சுக்களை குறைச்சிருவேன். இந்த மாதிரி விஷயங்கள் என்னோட அன்பு சகோதரிகள், அதாவது என்னோட ரத்தத்தோட ரத்தத்தை கலக்கப்பட்ட என்னோட சகோதரிகளுக்காக அவங்களுக்கு ஒரு பூஸ்ட், ஒரு எனர்ஜி கொடுக்கணுமேங்கிறதுக்காக என்னோட லைஃப்பில் உள்ள பிரச்சனைகளை அப்படியே உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இதை வந்து நான் உங்களெல்லாம் மற்றவங்களா நினைக்காம என்னோடய ஃபேமிலி, என்னோடய குடும்பமாக நினச்சி உங்ககிட்ட அதை நான் ஷேர் பண்ணுறதுக்கு உண்டான காரணம், எல்லாருக்கும் மனசில் எல்லாரோட மனசுலேயும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது இவங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்கள மாதிரி நம்மளால் வாழ முடியல அப்படின்னு யோசிக்கக்கூடாது. இவங்க நல்லா இருக்கிறாங்கன்னா எவ்வளோ பிரச்சனையை கடந்து வந்திருப்பாங்க, எவ்வளோ சூழ்நிலையை தாண்டி வந்திருப்பாங்க, இவங்க ஃபஸ்ட்டு எப்படி இருந்திருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நினச்சி பார்த்தோம்னா நம்மளோட மோசமான சூழ்நிலையை கடந்து தான் வந்திருப்பாங்க இல்லையா? நானும் அப்படித்தான். வெளி தோற்றத்துக்கு ஏதாவது ஆனால் நல்லா இருக்காங்கன்னு நினைக்கலாம். ஆனால் எவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ கஷ்டங்கள் எல்லாத்தையும் தாண்டி வந்திருக்கோம். இப்பயும் தாண்டிக்கிட்டு தான் இருக்கோம், இனிமேலும் தாண்டிக்கிட்டே தான் இருப்போம். ஏன்னா எனக்கு ரிஸ்க் எடுக்கிறது தான் பிடிக்கும். மொத்தமாக சொத்து சேர்த்து வச்சு உட்காந்து சாப்பிட்றது எனக்கு விருப்பமே கிடையாது. அன்றாட போராடணும், போராடி போராடி சம்பாரித்து சாப்பிடணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. அப்போ கஷ்டத்தை நானே ஏற்படுத்திக்கிறேன். இப்போ இன்றைக்கி இப்போ 1 லட்ச ரூபா கிடைக்கணும், அந்த 1 லட்ச ரூபா கொண்டு பேங்க்கில் போட்டால் அது பத்திரமா நம்மளுக்கு சேவிங்ஸாக இருக்கும். நாளைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அதை எடுத்து செலவழிச்சிக்கலாம், கையில் காசெல்லாம் வீட்டில் செலவுக்கு வச்சுக்கலாம் அப்படின்ற எண்ணம் எனக்கு துளி இது வரைக்கும் கிடையவே கிடையாது. அந்த காசு வந்துருச்சுன்னா இப்போ 1 லட்ச ரூபா இருக்கா, இல்லை நம்ம ஒரு 5000 ரூபா எடுத்துகிட்டு மீதி 95,000 ஒரு எல்லாருக்கும் பிரித்து கொடுத்தோன்னா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்களே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம் தான் எனக்கு இருக்குது. இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்குது, இனிமேலும் அப்படித்தான் இருக்கும். கடைசி வரைக்கும் நான் இப்படி தான் இருப்பேன். அதாவது எதுவும் சேர்த்து வைக்கணும்னு ஆசை கிடையாது எனக்கு. ஆனால் எனக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் வரிசையில் நின்றுட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை அப்படியே க்யூவில் நின்றுட்டு தான் இருக்கும். ஆனால் என்னோட குணம் இதுதான், இப்படித்தான் நான் வாழ்வேன். ஏன்னா அன்னன்னைக்கு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கணும், அன்னன்னைக்கு ஏதாவது போராடணும், அன்னன்னைக்கு ஜெயிக்கணும். அதாவது தினம் தினம் போராடணும், அப்போ தான் எனர்ஜி கிடைக்கும். இல்லைன்னா சோர்ந்து போயிடும். அவ்வளோதான், பிரச்சனை முடிஞ்சிச்சா, எல்லாம் சால்வ் ஆயிடுச்சா, சரி எல்லாரும் உட்காருங்க, சாப்பிடுவோம், தூங்குவோம், எந்திரிப்போம், பொழுதை கடத்துவோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் நாளுக்கு நாள் உற்சாகமாக இருக்கிறதுக்கு தினம் தினம் போராடினா தான் நல்லாயிருக்கும். எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. அதனால் எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் போராட பழகிக்கோங்க, சந்தோஷமாக இருங்க, எப்பயும் சோர்வடையாதீங்க. உற்சாகமும் சந்தோஷம்தான் நம்மளோட வாழ்க்கையில் நிறையா பாடங்களை கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அனுபவபூர்வமாக நிறைய விஷயங்கள் அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிருச்சுன்னா எந்த ஒரு அனுபவமும் கிடைக்காது, எந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் அது சொல்லவே தெரில பாரு எனக்கு, அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நடக்காது. அதாவது உளர்றேன், விடிய காலையில் நான் 4 மணிக்கு வந்து வீடியோ போட்டேன்னா இப்படி தான் ரொம்ப உளருவேன் போல இருக்குது. ஏன்னா இப்போ வர்றது பூரா, ஏன்னா வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கொடுக்கணும்னு பிளான் பண்ணேன். அப்போ எனக்கு எந்த நேரமும் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா என்னோடய நேரமே வந்து ரொம்ப கம்மி, எனக்காக செலவழிக்கிற நேரமே ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் இப்போ தினம் 4 மணிக்கு நான் வந்துடுறேன். 4 மணிக்கு வந்தால் இப்போ உங்களுக்கு நான் வீடியோ போடுற டைமே 4 மணி தான். அப்போ எனக்கு இது கொஞ்சம் இந்த டைம் எனக்கு கொஞ்சம் சரியாக இருக்குது. அந்த தூக்க கலக்கத்தில் டீ குடிக்காத ஏக்கத்தில் அப்படியே உளர்றேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் உளரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக தான் இருக்கும். ரைட்டா? சரி, பயன்படுத்திக்கோங்க, தேவையில்லாததுக்கு குப்பையில் போட்டுட்டு போங்க. சரியா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ 38 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டுக்குரிய ஒரு கட்டிங் வந்து போட்டு காமிக்க போகிறேன். எதில் போட போகிறேன்? இந்த ரெட் கலரில் போடலாமா? சரி, இதிலே போடலாம். 38 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டுக்குரிய ஒரு சிங்கிள் ப்ளவுஸை இதை கட் பண்ணி காமிக்கிறேன். இதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் அதோட ஸ்டிச்சிங் வீடியோ நான் போடுவேன். கட்டிங் வந்து மெயினாக உங்களுக்கு தேவை. ஏன்னா ஆல்ரெடி ஸ்டிச்சிங் வந்து நம்ம நார்மலாக தைக்கிற மாதிரி ஒரு வீடியோ பார்த்தாலே அதில் மெத்தட் தெரிஞ்சுக்கலாம். கட்டிங் வந்து அந்த மெஷர்மெண்ட் டிஃப்ரெண்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு எல்லா சைஸும் கட் பண்ணி காமிக்கிறதுக்காக நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி சைஸ் வந்து 38 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட். சரியா? சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல. ஆமாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நம்ம 38 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டுக்குரிய ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதை லெவல் பண்ணிக்கிறேன்.
நம்ம நார்மலாக 2 இன்ச்சு இந்த இடுப்பில் மடித்து தைக்கிறதுக்கு, இந்த ஃபோல்டிங் பண்ணுறதுக்காக துணி அதிகமாக இருந்தால் 2.5 இன்ச்சு விட்டுக்கோங்க. நான் பெரும்பாலும் 2.5 இன்ச்சு தான் விடுவேன். ஆனால் உங்களுக்கு அவ்வளோ மெட்டீரியல் இருக்காது, 2 இன்ச்சு விட்டுக்கோங்க போதும். 2.5 இன்ச்சு இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா க்ரிப்பு கிடைக்கும், நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். உயரம் வந்து 15, சரியா? ப்ளவுஸோட ஹைட் வந்து 15 ரெடி அளவு. இந்த 15இல் மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து தையலுக்கு, ஷோல்டர் அட்டாச் பண்ண தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு நான் விட்டுருக்கேன். இப்போ இதோட கழுத்தோட அகலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் மெயினாக நோட் பண்ணிக்கோங்க. கழுத்து வந்து 3 இன்ச்சு, இறக்கம் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு வந்து நார்மல். அதுக்கு மேலே இறக்கம் வேணும்னு கேட்டோன்னா அவங்களோட விருப்பம். நான் 9 இன்ச்சு வைக்கிறேன், அது அவங்க விருப்பத்தை பொறுத்து. யூநெக் போட்டுக்கோங்க. ஷோல்டர் அட்டாச் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கழுத்து கரெக்டாக 2.5 இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது 38 இன்ச்சு தானே, அப்போ 38 இன்ச்சுனா 38 இன்ச்சை பாதியாக பிரிச்சுக்கோங்க. 38 பாதியாக பிரித்து எவ்வளோ வருது? 19. 19இல் 1.5 இன்ச்சு கூட்டணும். இது வந்து சிங்கிள் ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் 2 இன்ச்சு கூட்டணும். இது சிங்கிள் ப்ளவுஸுங்கனால 19, 20, 20.5, சரியா? 1.5 இன்ச்சு கூட்டினா 20.5 இன்ச்சு. அந்த 20.5 பாதியாக பிரித்தோன்னா 10.25, ரைட்டா? அந்த 10.25 இங்கே மார்க் பண்ண போகிறோம். அந்த 10.25 மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த அதாவது இந்த ஃபோல்டிங் இருக்குல்ல, ஃபோல்டிங்லேருந்து ஃபஸ்ட்டு 13.5 மார்க் வச்சுக்கோங்க. மறந்துட்டேன் பார்த்தீங்களா? இங்கே அதாவது ரெடி அளவுலேருந்து 13 இன்ச்சில் மார்க் வச்சுட்டு நம்ம என்ன பாடி மெஷர்மெண்ட்டோ, அதாவது 38 இன்ச்சுனா 38இல் பாதி 19, 19இல் 1.5 இன்ச்சு கூட்டினா 21, சாரி 20.5, 20.5இல் பாதி, 20.5இல் பாதி 10.25. அந்த 10.25 நான் இங்கே அப்படியே மார்க் வைக்கிறேன், சரியா? இது ரெடி அளவு. அப்போ இதுலேருந்து எத்தனை இன்ச்சு வைக்கிறோம்னா 8 இன்ச்சு வைக்கிறேன். கரெக்டாக 8 இன்ச்சு வச்சுருக்கேன். 8 இன்ச்சு வச்சுட்டோம்னா இது வந்து ரெடி அளவு. ப்ளவுஸோட பாடி ரெடி அளவு. ரெடி அளவு பண்ணிட்டேன்னா இப்போ வந்து உள்ள மெட்டீரியல், அதாவது எக்ஸ்ட்ரா தையல் கொடுவோம்ல அது. இப்போ ஆம்கோல் மார்க் பண்ணுறேன். இந்த கோடு வந்து ஸ்ட்ரைட்டாக போடணும். பாருங்கள், நானே ஸ்கேலை கரெக்டாக வைக்கலன்னா அப்படியே கிராஸ் ஆகிடும்.
இப்போ வந்து இந்த பாயிண்ட்லேருந்து 1.25 இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த ஆம்கோலுக்கு கரெக்டாக 1.25 இன்ச்சு சென்டரில் இந்த மார்க் வச்சுட்டு இந்த ஆம்கோல் ஸ்கேல் வச்சுட்டு இந்த ஸ்கேலை வைக்கும்போது இந்த மார்க்கு, இந்த சென்டரில் வச்ச அந்த டாட் மார்க்கும் இங்கே உள்ள மார்க் மூணு மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிற மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் ட்ராயிங் பண்ணிங்கன்னா அந்த ஆம்கோல் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேவா? பேக் பீஸ் இவ்வளோ தான். இப்போ இந்த ஃபஸ்ட்டு இந்த பேக் பீஸை நான் வெட்டி எடுக்கிறேன். இந்த மடித்து தைக்கிறதுல ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இந்த பாடி ரெடியலில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. கழுத்தில் பார்த்தோம்னா இந்த மார்க்கில் இருந்து 1/4 இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வெட்டுங்க. சரியா? இப்போ வந்து ஸ்லீவ் எடுக்க போகிறோம். ஸ்லீவ் வந்து இந்த ஆப்போசிட் சைடு, அதாவது தையல் நம்ம ஜாயிண்ட் வேணும்னா அதிகமாக கூட கொஞ்சம் சேர்த்து எடுத்து மடிச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஜாயிண்ட் போடும்போது கரெக்டாக இருக்கும். அந்த வெட்டும் போதும் உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு லெவல் பண்ணிக்கிறேன். மடித்து எம்மிங் பண்ணுறதுக்கு ஒரு 1.5 இன்ச் இருந்தால் போதுமானது. கை இறக்கம் பார்த்திங்கன்னா ஒரு 9 இன்ச் வைக்கிறேன். ப்ளஸ் தையலுக்கு கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன். சரியா? அந்த 9 இன்ச்சுங்கிறது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி கூட்டி குறைச்சிக்கோங்க. இது ஸ்லீவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ சென்டரில் வந்து இந்த ஃப்ரண்ட்டுக்கு எடுக்கிறோம். சரியா? இந்த ஃப்ரண்ட்டுக்கு எடுக்கும்போது பெரும்பாலும் 38 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டுக்குரியவங்களுக்கு நீங்கள் ஸ்ட்ரெயிட் போட்டிங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா மற்ற சைஸுக்கும் இந்த 38 சைஸுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ஆள் ரொம்ப வெயிட்டாக இருக்க மாட்டாங்க, ரொம்ப இதுவாக இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங் வந்து நல்லாயிருக்கும் பொதுவாகவே இந்த 38 சைஸுக்குரியவங்களுக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஸ்ட்ரெயிட் போட்டுக்கோங்க. அந்த கிராஸ் கரெக்டாக தைச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்ட்ரெயிட் கட்டிங் பிடிக்கும். இந்தா இருக்கு இல்லையா, நான் ஸ்ட்ரெயிட் கட்டிங்கை போட்டு காமிச்சிட்டா இங்கிட்ட சைடில் 1/2 இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. கழுத்து வந்து 6 இன்ச்சு போதும். ரெடியலில் வந்து 6 இன்ச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்துலேருந்து 1 இன்ச்சு வச்சுட்டு இந்த கிராஸோட உயரம் 13.5 இன்ச்சு வைப்போம். நார்மலாக 13.5. இவங்களும் வந்து நல்லா கொஞ்சம் ஹைட்டு கூட இருக்கிறவங்க தான். அப்போது அந்த ஹைட்டு கூட இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது நான் 14 இன்ச்சு வைக்கிறேன். அந்த ஹைட்டை பொறுத்தா கூட்டி குறைக்கிறது. மற்றபடி 13ங்கிறது எல்லாருக்கும் செட் ஆகும். இவங்க நல்லா ஹைட்டுங்கிறதுனால ஒரு அரை இன்ச்சு கூட்டியிருக்கேன், 14 இன்ச்சு. சரியா? அந்த 14 இன்ச்சு கனெக்ட் பண்ணி மார்க் பண்ணுறேன். அப்போ கீழே எத்தனை இன்ச்சு சென்ட்ரு வரணும்னு பார்த்தீங்கன்னா கழுத்து 3 இன்ச்சு ப்ளஸ் 1 சேர்க்கும் 4 இன்ச்சு. அப்போ இந்த இடத்துல 4 இன்ச்சு வரணும் இல்லையா? இதுதான் சென்ட்ரு. இப்போ வந்து இது நார்மலாக போடுறது இல்லை, எனக்கு இதில் ஷேப் கப் ஷேப் வந்து நல்லா எடுப்பாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதிலிருந்து கரெக்டாக 1 இன்ச்சு கிராஸில் வரணும். அதாவது கழுத்துலேருந்து 1 இன்ச்சு கிராஸில் வந்து இந்த ஷேப் வரணும். இப்படி வந்துச்சு, நான் அதையும் நான் போட்டே காமிச்சிட்டா? ஆ சரி. இப்போ இதில் வந்து 4 இன்ச்சு தான் சென்ட்ரு கணக்கு இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இதிலிருந்து 1 இன்ச்சு தள்ளி 3 இன்ச்சு ஆக்கிக்கணும். நல்லா கேட்டுக்கோங்க, 4 இன்ச்சு தான் சென்ட்ரு கணக்கு. ஆனால் 1 இன்ச்சு உள்ளடக்கி இங்கே 3 இன்ச்சு கிட்ட கொண்டு வந்துடணும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே ரெண்டு பக்கம் 2 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணணும் இல்லையா? அந்த சைடில் 2 இன்ச்சு மார்க் பண்ணணும்ல, அதை என்ன பண்ணணும்னா அப்படியே 1 இன்ச்சு வெளியில் கொண்டு வந்துடணும். 1 இன்ச்சு வெளியில் கொண்டு வந்துடணும். நல்லா பார்த்துக்கோங்க, 1 இன்ச்சு வெளியில் கொண்டு வந்தீங்கன்னா போதும், ரொம்ப வேண்டாம். 1 இன்ச்சு கொண்டு வந்திருக்கலாம். அந்த 1 இன்ச்சை அப்படியே இதில் கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்படி 1 இன்ச்சு கிராஸ் கொண்டு வந்துங்க. இதிலிருந்து இது வழக்கம் போல் இந்த ஷேப் கொண்டு போயிருங்க. இதில் ஷேப் தைச்சிங்கன்னா செமையாக இருக்கும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த விட சூப்பராக இருக்கும். அதாவது ஸ்ட்ரெயிட் கட்டிங்லேயே கிராஸ் நல்லா எடுப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஆல்ரெடி இதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இந்த சைஸுக்குரியவங்களுக்கு இந்த ஸ்ட்ரெயிட் கட்டிங் போட்டு இந்த மாதிரி கப் ஷேப் எடுப்பாக தைச்சோம்னா உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு, அதை எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த ப்ளவுஸ் நல்லாயிருக்கும். கழுத்து பீஸ் வெட்டுறேன். இந்த ப்ளவுஸில் இதுதான் ஹைலைட்டே. இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். மற்ற சைஸ் உள்ளவங்க இப்படி தைக்கக்கூடாதுன்ட்டு இல்லை, இவங்களுக்கு இந்த சைஸுக்குரியவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஹாஃப் இன்ச்சு குடஞ்சும் நான் எடுத்துட்டேன். இந்தா இருக்கு இல்லையா, இவ்வளோ தான். இந்த ஒரு சைடாக வரும்போது இந்த ஷேப் நம்ம பிடிக்கிறோம் இல்லையா, அப்போ நல்லா எடுப்பாக காமிக்கும். அது நீங்கள் தச்சு போட்டு பார்த்துட்டு அந்த ஃபீல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் எடுத்தாச்சு. அப்புறம் பெல்ட் பீஸ் எடுக்கணும்ல, பெல்ட் பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது, இதிலே வந்துருச்சு, 4 பீஸ் வந்துருச்சு. 6 இன்ச்சு இதிலே நான் 4 பீஸ் எடுத்துட்டேன். பெல்ட் எடுத்தாச்சு. இது பூரா மற்றதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பட்டி அது இது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்லீவ் இன்னும் வெட்டலையிலே அது கேட்பீங்க, அதையும் நான் வெட்டிடுறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு. இந்த 12 இருக்குன்னா அதுலேருந்து எக்ஸ்ட்ரா 3 இன்ச்சு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ 6 இன்ச்சு. அப்போ இங்கே 7.5 இன்ச்சு கனெக்ட் பண்ணி வச்சிங்கன்னா இவங்களோட அளவு நான் எடுத்திருக்கேன். அவங்க ஒருத்தவங்களோட பாடி மெஷர்மெண்ட் அந்த மாதிரி. இதுலேருந்து கரெக்டாக 3.5 இன்ச்சு மைனஸ் பண்ணுறேன். 3.5 இன்ச்சு மைனஸ் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு இதாக இருக்குல்ல, இது ரெடி அளவு. இது தையலுக்கு. சென்ட்ரல் அர்க்கட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து 1.5 இன்ச்சு விட்டுருங்க, எதுவுமே தொட வேணாம். 1.5 2 இன்ச்சு விட்டால் கூட பிரச்சனை இல்லை. இதுலேருந்து இந்த ஷேப் வந்து அவ்வளோ முடிஞ்சு. இதுக்கு போட்டு கஷ்டப்படணும்னு அவசியமே கிடையாது. இந்த இடத்துல மட்டும் அந்த ரவுண்டு ஷேப் வரக்காமல் அழகாக ரவுண்டாக ஆக்குனீங்கன்னா தான் அந்த ஷோல்டர்கிட்ட தூக்காமல் இருக்கும். ரைட்டா? ஏன்னா இதை வெற்றையில் கவனிச்சுட்டு இந்த இடத்துல பாயிண்ட் விட்டுருவீங்க, அதை கவனிச்சுக்கோங்க. இப்போது அந்த பேக் பீஸ் அந்த ஷோல்டரை மடிச்சுட்டு இந்த சைடு பீஸ் மடிச்சுட்டு கரெக்டாக ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் மேட்ச் ஆகணும். ரைட்டா? மேட்ச் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஓகே தான். பாடி பீஸ் தான் கரெக்டான அளவு. பாடி பீஸோட ஸ்லீவ் எதுவும் டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா ஸ்லீவில் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, பாடி பீஸை அட்ஜஸ்ட் பண்ணிடாதீங்க. சரி, இப்போது பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு, பெல்ட்டு இதெல்லாம் சும்மா இதர பீஸ்கள், அதாவது பட்டி, கழுதை, குதிரை எல்லாம் தைக்கிறதுக்கு இதை வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் கட்டிங் போடுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன். இதே ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை தைக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸி தான். கட்டிங் பண்ணுறது தான் கொஞ்சம் சிரமம். அதுவே உங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துட்டேன். அப்புறம் தைக்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா 38 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டுக்குரிய ஒரு சிங்கிள் ப்ளவுஸ் கட் பண்ணி காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோட ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தைக்கிற ஒவ்வொரு மாடல் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, சுடிதார் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு குட்டி பிள்ளைங்க ட்ரெஸ் எது தைச்சாலும் சரி, Tailor Bro அப்படிங்கிற Instagramல டேக் பண்ணி போட்டிங்கன்னா உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னோட கடமைங்கிறது உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அப்படித்தானே? பாய்.